வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களை பாருங்க, பாருங்க, எல்லாருக்கும் காலு கை முடியல. இந்த மாதிரி எங்களுக்கு தொழுநோய் வந்துருச்சுன்னு, எனக்கும் தொழுநோய் தான். எங்களுக்கு இந்த மாதிரி நோய் வந்துருச்சுன்னு எங்கள் வீட்டில் உள்ளவங்களே எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஐயா, இந்த தொழு நோயால் நாங்கள் உயிர் விட்டு உயிர் எங்களை அனுப்பிவிட்டாங்க ஐயா. தொட்டுக்காத எங்கள் வீட்டில் அனுப்பிவிட்டாங்க ஐயா. இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா. ரெண்டு காலும் போய் ஐயா கஷ்டப்படுறேன் ஐயா. என் பேர் பழனிமா ஐயா.
100க்கும் அதிகமானவங்க இங்கே இருக்காங்க தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இந்த செங்கல்பட்டில். எங்களுக்கு அரசாங்கத்தில் எந்த உதவியும் இல்லை. உங்கள் அறக்கட்டளை மூலியமாக எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யுங்க ஐயா.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருமணி கிராமத்தில் இருக்கேன். என்னோட பேர் கலை ராஜேஷ். கற்பக விருட்ச அறக்கட்டளை வந்து கடந்த 6 வருடமாக ரன் ஆயிட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப தாழ்மையா இருக்கிற மக்கள் மத்தியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க. அதுவும் இல்லாம கல்வித்தொகை கட்ட முடியாத மாணவர்களுக்கு நிறைய உதவி செய்யறாங்க. அப்புறம் சுய தொழில் செய்ய முடியாதவங்களுக்கு கடை வச்சு கொடுக்குறாங்க, சுய தொழில் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. விதவைங்க மத்தியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க. இவங்க மாற்றுத்திறனாளி மத்தியில நாங்க வந்து உதவி வேணும்னு கேட்டப்ப கடந்த ஒரு 1 இயர் முன்னாடி எங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு 50 பேருக்கு அரிசி மூட்டையும் தென்னங்கன்னும் எங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தொழு நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாரதபுரம்ன்ற கிராமத்துல இருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. ஆனா எங்களால முடிஞ்சது ஒரு 10 பேர் ரொம்ப முடியாதவங்க, அவங்களுக்கு யாருமே கிடையாது, அவங்களுடைய ஃபேமிலி ரன் பண்ண முடியாது, அவங்க வந்து பொருளாதார பிரச்சனை கூட வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களை தேர்ந்தெடுத்து ஒரு 10 பேருக்காவது நாங்க ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலம் சத்யநாராயணன் சார் கிட்ட வந்து நாங்க பேசியிருந்தோம். எங்களுக்காக உதவி பண்ண முன் வந்து இந்த நேரத்துல வந்து எங்களுக்கு வந்து 25,000 ரூபாய் மதிப்புள்ள மளிகை பொருளும் பிளஸ் அவங்களுக்கு குளிர்ல இப்ப வர இந்த குளிர்காலத்துல குளிர் தாங்க முடியாதுன்றதுனால ஒரு பெட்ஷீட்டும் வந்து தந்திருக்காங்க. வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான் மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சிறுபருப்பு, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் புளி, பூண்டு, பேஸ்ட்டு, எண்ணெய், மிளகு, சீரகம், சாம்பார் பொடி, ரசப்பொடி, மஞ்சத்தூள் பொடி, டீ தூள், எண்ணெய், கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, மஞ்சள் தூள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருந்து வந்து நமக்கு ஒரு உதவி பண்ணாங்க அப்படின்னு போயிடாம அவங்க வந்து அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, ஏன்னா நம்மளுடைய சொந்தங்கள் வந்து நம்ம கூட இருக்காங்கன்றதுக்காக அது வளர வளர அவங்க வந்து நம்மளையும் ஞாபகம் வச்சுப்பாங்க, அவங்களுடைய சூழ்நிலைகளும் வளரும், அவங்களுடைய பொருளாதாரமும் வளரும். இதன் மூலயமா சொல்லிட்டு ஒரு மரக்கன்று கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த 25,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை வந்து GN cleaning service private limited சிங்கப்பூர்லையும் plus forward cleaning service private limited இதோடைய ஓனர் பார்த்தீங்கன்னா சார் வந்து தீனதயாளன். இந்த பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்த சிங்கப்பூர்ல இருக்கிற சார் தீனதயாளனுக்கும் அவங்களுடைய குடும்ப அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என் மக்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
ரொம்ப நன்றியா.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றியா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுக்கு ரொம்ப நன்றியா.
இதை வந்து அவங்க கிட்ட போய் பதிஞ்சு பேசி எங்களுக்காக முன் வந்த கற்பக விருட்ச அறக்கட்டளையுடைய டைரக்டர் சத்யநாராயணன் சாருக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றியா.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஐயா எங்களுக்கு அரிசி உதவி கூட கிடைக்குதுங்க ஐயா. எங்களுக்கு இந்த மளிகை ஜாமான் தான் யாருமே கொடுக்க மாட்றாங்க ஐயா. ஆனால் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமா எங்களுக்கு இந்த பொருள் உதவியெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்களுக்கு இவ்வளோ மளிகை பொருள், பெட்ஷீட்டு, இந்த மரக்கன்று எல்லாம் கொடுத்த இந்த சிங்கப்பூரில் உள்ள தீய தயானந்தன் ஐயா அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
அவங்க.
எங்களுக்கு பாருங்க மளிகை சாமான் மன நிறைவா இருக்குதுங்க ஐயா. இதே போல ஒவ்வொரு மாசமும் எங்களுக்கு உதவி செய்யணுங்க ஐயா. நாங்க ரொம்ப ரொம்ப இல்லாதப்பட்டவங்க ஐயா. சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா. அதுக்காக ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த மளிகை சாமான் எங்களுக்கு கொடுத்தது, இந்த பெட்ஷீட்டு, இந்த மரக்கன்று எல்லாம் கொடுத்ததுக்கு உங்களை வாழ்நாள் ஃபுல்லா நாங்க மறக்க மாட்டோம் ஐயா. கடவுள்கிட்ட ரொம்ப ரொம்ப உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் கடவுள்கிட்ட தினந்தோறும் ஜெபிக்கிறோம் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த மரக்கன்றுலாம் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஐயா. அதை நாங்க இருக்கிற இடத்துல வச்சு அதை பராமரிச்சு நல்லபடியா பாதுகாத்து வர்றதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றியா. இந்த பொருள்லாம் எங்களுக்கு கொடுத்ததுக்காக, இந்த போர்வை படிச்சுட்டுலாம் எல்லாம் கொடுத்ததுக்காக நாங்கள் இப்போ 50 வருஷமாக இங்கே வந்து தவிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு இந்த மளிகை பொருள்லாம் கொடுத்தீங்க, சோப்பு கொடுத்தீங்க, எண்ணெய் கொடுத்தீங்க. ரொம்ப உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். தீன தலையா ஐயா. உங்கள் குடும்பம் நான் வளமும் நலமும் பெற நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றியா உங்களுக்கு. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் ஐயா, வாழ்ந்து வளம் பெறும்பா.
இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களும் முடியாதவங்க தான் ஐயா. முடியாதவங்களுக்கு தான் முடியாதவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரியுங்க ஐயா. அதே போல் இவங்க முடியாமல் இருந்தாலும் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்காக ரொம்ப பிரயாணப்பட்டு ரொம்ப 2-3 நாளாக கஷ்டப்பட்டு இந்த பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா, கடவுள் வந்து எங்களுக்கு நேராக உதவி செய்ய மாட்டாங்க ஐயா. இந்த மாதிரி மனுஷால் மூலியமாக தான் உதவி செய்வாங்க ஐயா. அதே போல் இந்த கலை ராஜேசன் அவங்களுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம் ஐயா.
ரொம்ப நன்றியா உங்களுக்காக.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.